வணக்கம் மக்களே, welcome to Narmi Talks. இன்றைக்கி நாம் என்ன பார்க்க போகிறோம்னா, ஈசனாரின் மேல் பக்தி கொண்டு அவர் தம் புகழை பாடி பரவிய அறுபத்தி மூன்று நாயன்மார்களில் ஒருவர் காரைக்கால் அம்மையார். அவர் இயற்றிய நூல்களில் ஒன்று அற்புத திருவந்தாதி. அதில் பாடல் பதினெட்டையும் அதன் பொருள் விளக்கத்தையும் நாம் காணலாம். அரண் என்கோ நான்முகன் என்கோ அரிய பரனென்கோ பண்புணர மாட்டேன், முரணழிய தானவனை பாதத் தனிவிரலால் செற்றானை யானவனை எம்மானை இன்று. இந்த பாடலின் பொருள், அரண், அரி, அயன் என எந்த பெயரிட்டு அழைத்தாலும் எல்லாமே தன் பாத தனி விரலால் அரக்கனின் செருக்கடக்கிய அந்த பரமேஸ்வரனையே குறிக்கும் என்கிறார் காரைக்கால் அம்மையார்.